பெண்கள் பாதுகாப்பு பற்றி பேசுறதுக்கு வந்து பாஜகவுக்கு, பாஜக தலைவர்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. நீங்க நேஷனல் கிரைம் ரெக்கார்ட்ஸ் பியூரோ போய் பாருங்க. நீங்க தேசிய குற்றங்களுக்கு உண்டான ஒரு ஆவணம் இது இருக்கா, எவ்ரி இயர் அவங்க இது பண்றாங்க. அதுபடி பார்க்கும் பொழுது குற்றங்கள் அதிகமா பெண்களுக்கு குற்றங்கள் நடக்கிறது, பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் நடக்கிற அதிக மாநிலம் உத்தரப்பிரதேஷ். உத்தரப்பிரதேச கிட்டத்தட்ட கடந்த 3 முறை ஆட்சியில் இருக்கிறது யாரு? அங்க பாஜக தான். அங்க பெண்களுக்கு இந்தியாவோட அதிகமா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பாலியல் வன்முறையா இருக்கு, எதிராக அங்கதான் நடக்குது. அங்க டெல்லியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒண்ணு ஆம் ஆத்மி நினைக்க வேண்டாம். டெல்லிய சட்டம் ஒழுங்கு யார் கையில இருக்கு? அங்க இருக்கிற நம்முடைய பாஜக கிட்டதான் இருக்கு. நாட்டினுடைய தலைநகரை பொறுத்த வரைக்கும் அங்க எந்த பாதுகாப்பு கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு காலத்துல பாம்பே அண்டர் வேர்ல்டு சொல்லுவாங்க, பாம்பேயோட தாதாக்களை பத்தி சொல்லுவாங்க. அது கிட்டத்தட்ட அது 20 வருஷம் முன்னாடி ஒழிச்சிட்டாங்க. ஆனா இன்னைக்கு அதே தாதாயிசம், கேங்ஸ்டரிசம் வந்து இன்னைக்கு டெல்லிக்கு வந்திருக்கு. வாரத்துக்கு ஒரு துப்பாக்கி சூடு. இந்த போன வருஷம் 2024 மாத்திரம் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட பள்ளிகளுக்கு வந்து வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்துட்டு இருக்கு. நாட்டோட தலைநகரத்திலே பாதுகாப்பு கிடையாது. பட்ட பகல சுடுறது, குண்டு வைக்கிறது சரி நடந்துட்டு இருக்கு. நீங்க சொல்ற பாலியல் வன்முறையை பொறுத்த வரைக்கும் உத்தரப்பிரதேஷ் பாஜக ஆளும் உத்தரப்பிரதேசம் ஜாஸ்தியா இருக்கு. தமிழ்நாட்டுல நடந்தது வந்து மிக மோசமான ஒரு தப்பு. அது இனிமே அந்த மாதிரி தப்பு நடக்காத மாதிரி நம்முடைய முன்மாதிரியா அரசு வந்து நடவடிக்கை எடுக்கும் நம்பிக்கை இருக்கு. அது சம்பந்தப்பட்ட நபர் தப்பு.